வணக்கம். திருப்பூர் ஸ்ரீ குகன் கார்ஸுங்கண்ணா. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur Avinashi road SAP theatre back side இருக்குதுங்க. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ லோ பட்ஜெட்டு சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு 75,000லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5,30,000 ரூபா வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன காரு, என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 99 ஜென்னுங்கண்ணா. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க, நம்ம எடுத்து கொடுத்துர்லாம்.
வண்டி பெட்ரோலு ஓகேவா?
பியூர் பெட்ரோலுங்க. வண்டி நீட்டாக இருக்குங்க,
ஏசிலாம் ஒர்க்கிங்கா?
எல்லாம் ப்ராப்பராக இருக்குங்கண்ணா. நான் இப்போ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 89 ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. அப்படி இல்லை நாங்களே வெளியே போய் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எஃப்சிக்கு உண்டான செலவு நீங்கள் கம்மி பண்ணி கூட எடுத்துக்கலாங்கண்ணா. வண்டி நீட்டாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா மாருதி ஏஸ் ஆகுங்கண்ணா. 2010 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. 38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock எல்லாமே வந்துடும். வண்டி இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்கண்ணா.
டயர் கண்டிஷன்லாம்?
4 டயர் புது டயர் தாங்கண்ணா. ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 80% வரைக்கும் தாராளமாக இருக்குங்க. சீட் கவர்லாம் நியூ தாங்கண்ணா. நூடுல்ஸ் மேட் இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எடுத்தீங்கன்னா எந்த செலவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரிப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லாத வண்டிங்கண்ணா. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி தரலாம்னா லோக்கல் கஸ்டமருக்கு, அதாவது திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு 1 லட்ச ரூபா பண்ணி தரலாம் தாராளமாக. அடுத்து நான் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. 2017 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துடும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்கண்ணா. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 வரைக்கும் தாராளமாக தரும் டீசலுக்கு. வண்டி நீட்டாக இருக்குங்கண்ணா. டாடா டியாகோ டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 2.75 லட்சம் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்கண்ணா. ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். நான் அடுத்து நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்கண்ணா, குவாட்ரஜெட் இன்ஜினு. 2010க்கு 11ங்கண்ணா. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் தாங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்சோ இல்லாமல் தெளிவாக இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக போட்டிருக்கிறாங்க.
இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 22லேருந்து 23 வரைக்கும் தாராளமாக கொடுக்கணும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,19,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம் லோக்கல் கஸ்டமருக்கு, அதாவது திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு. நான் அடுத்து நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்கண்ணா 2010 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இது பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குங்கண்ணா.
இல்லை, டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
4 டயர் புது டயருங்கண்ணா. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாடி லைனுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்கண்ணா. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ இல்லாமல், ரஸ்ட் இல்லாமல் தெளிவாக இருக்கும். 2010 local registration Omni petrol plus LPG அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்டில் ஒரு 2லேருந்து 2.25 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்கண்ணா 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 டிசம்பர் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இன்சூரன்ஸு 2025 டிசம்பர் வரைக்கும் இருக்குங்கண்ணா. 4 டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 75% வரைக்கும் இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எஃப்சி காமிச்சு இப்போ தான் ஒரு 2 மாதம் ஆகுது. ஸோ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவும் இருக்காது. வண்டி தெளிவாக தான் இருக்குது. பாடி லைன் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்கண்ணா. 4 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75% வரைக்கும் தாராளமாக இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,89,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி தரலாங்கண்ணா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயானுங்கண்ணா 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. எரா வேரியண்ட்டு. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஏசி. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 4 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% வரைக்கும் இருக்குங்கண்ணா. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 16லேருந்து 18 வரைக்கும் தாராளமாக கொடுக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். ப்ளஸ் இது ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i10ங்க, 1.2 கப்பா இன்ஜின், 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC எல்லாமே வந்துருங்க. 4 டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் தான். இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீட் கவர் இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சு இப்போ ஒரு 3 மாதம் ஆகுது. நீங்கள் எடுத்தீங்கன்னா எஃப்சி காட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
எஃப்சி காட்டுறக்காண்டி நீங்கள் எந்த செலவும் பண்ண தேவையில்லை. வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே கொண்டு போனீங்கன்னா எஃப்சி கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக லோன் பண்ணி கொடுக்கலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்குங்கண்ணா. 2006 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டுங்க. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துடும். 4 டயர் புது டயர் தான். பாடி லைன் தெளிவாக இருக்குங்கண்ணா. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லைன்னா நெகோசியபிள் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 65,000லேருந்து 70,000 வரைக்கும் நம்ம தாராளமாக லோன் பண்ணி கொடுக்கலாம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்குள்ளே. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, டீசல் வேரியண்ட்டு. இதோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இப்போ தான் எஃப்சி காமிச்சிருக்கிறாங்க. 2029 நவம்பர் கடைசி வரைக்கும் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருக்குது. சீட் கவர் இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறாங்க. நூடுல்ஸ் மேட் அப்படி புதுசு தாங்கண்ணா. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இருக்காது எடுத்திங்கன்னா. இந்த வண்டி மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 22 வரைக்கும் தாராளமாக கொடுக்குங்கண்ணா. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,99,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. 2013 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. 1,40,000 ஓடி இருக்குது. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துடும். 4 டயர் புது டயர் தாங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நியூ சீட் கவர் தான். நூடுல்ஸ் மட்டும் இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 22லேருந்து 23 வரைக்கும் தாராளமாக கொடுக்குங்கண்ணா. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ இல்லாமல் தெளிவாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். ப்ளஸ் இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள்னா 2021 லேட்டஸ்ட்டுங்க. 21 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 75,000 ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. இது ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, AC, single air பேக்கோட வருங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 65% வரைக்கும் இருக்குங்கண்ணா. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை பார்த்துட்டு கூட நம்ம பேசிக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. ஒரு 80% வரைக்கும் நம்ம தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துடலாம்.